சிங்கள மொழி பாடசாலையில் கல்வி பயிலும் தமிழ் மாணவன் மீது சக மாணவர்கள் டினர் ஊற்றி பற்ற வைத்ததாக தெரிவித்து சமூக ஊடகங்களில் மாணவனின் புகைப்படத்துடன் கூடிய பதிவொன்று பரவலாக பகிரப்பட்டு வருகின்றமையை எம்மால் காண முடிந்தது. எனவே குறித்த தகவல் தொடர்பில் உண்மையை கண்டறியும் நோக்கில் Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. நாம் முதலில் இது எந்த பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் என்பதனை ஆராய்ந்தோம். இதன்போது குறித்த சம்பவமானது நாவலப்பிட்டிய குருந்துவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற சம்பவம் என்பதனை எம்மால் அறிந்து கொள்ள முடிந்தது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் நாம் குருந்துவத்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன்போது குறித்த சமூக ஊடக பதிவில் குறிப்பிடப்பட்டதனை போன்று சக மாணவர்களினால் குறித்த மாணவன் மீது டினர் ஊற்றி பற்ற வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட தகவலானது தவறாக பகிரப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் திகதி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவனும் மேலும் 3 மாணவர்களும் வகுப்பறையில் விளையாடிக் கொண்டிருந்ததாகவும், இதன்போது பாடசாலையிலிருந்து எடுக்கப்பட்ட வெற்று டினர் போத்தல் ஒன்றை இந்த 3 மாணவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுவனின் பையில் மறைத்து வைத்துள்ளனர். அதன் பின்னர் அதனை பாதிக்கப்பட்ட மாணவன் கண்டெடுத்துள்ளார். அதன் பின்னர் ஏனைய 3 மாணவர்களும் அருகிலிருந்த சுவாமி படத்திற்கு முன் பற்ற வைக்கப்பட்டிருந்த விளக்கில் அந்த டினர் போத்தலை பற்ற வைத்துள்ளனர். பின்னர் அந்த போத்தல் பற்றி எரியும் போது குறித்த மாணவர்கள் அதை தூக்கி எறிந்துள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த மேசையில் அந்த டினர் போத்தல் மோதி காயமடைந்த மாணவனின் கால்களில் வீழ்ந்து எரிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். திருச்செல்வம் செல்வகுமார் என்ற 14 வயது மாணவனே இந்த சம்பவத்தில் காயமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கம்பளை நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தனது பிள்ளை உட்பட மேலும் 3 மாணவர்கள் இணைந்து விளையாடிக் கொண்டிருந்த போது பாடசாலையில் காணப்பட்ட டினர் போத்தலை குறித்த மாணவர்கள் பற்ற வைத்ததாகவும், அந்த சந்தர்ப்பத்தில் அந்த போத்தல் தீப்பற்றி எரிவதைக் கண்டு சக மாணவர்கள் அதனை தூக்கி எறிந்ததாகவும், அப்போது அந்த போத்தல் அங்கிருந்த மேசையில் மோதி தவறுதலாக தனது மகனின் கால்களில் வீழ்ந்து தீப்பற்றியதாக தனது மகன் தன்னிடம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த சம்பவம் மாணவர்கள் இணைந்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது தவறுதலாக இடம்பெற்ற சம்பவமே தவிர மாணவர்கள் இணைந்து வேண்டுமென்றே தனது மகன் மீது டினர் ஊற்றி பற்ற வைக்கவில்லை எனவும், சமூக ஊடகங்களில் இவ்வாறு தவறாக பகிரப்பட்டு வருகின்றமை தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் நாம் கம்பளை வலயக்கல்வி பணிப்பாளர் நிஹால் அழகக்கோன் அவர்களை தொடர்பு கொண்டு வினவினோம். இதன்போது குறித்த பாடசாலையில் இடம்பெற்ற சம்பவமானது மாணவர்கள் விளையாடும் போது தவறுதலாக இடம்பெற்ற சம்பவம் எனவும், சக மாணவர்களினால் தமிழ் மாணவர் மீது டினர் ஊற்றி எரிக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பரவும் தகவல் தவறானது எனவும் அவர் குறிப்பிட்டார். மேற்குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையில் யட்டிபஹன சிங்கள மொழி மூலமான ஆரம்ப நிலை பாடசாலையில் கல்வி பயின்று வந்த தமிழ் மாணவன் மீது சக மாணவர்கள் டினர் ஊற்றி எரித்ததாக சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவலானது தவறானது என்பதுடன், எவ்வாறாயினும் மாணவர்களிடையே இடம்பெற்ற இந்த சம்பவத்திற்கு பாடசாலை நிர்வாகத்தின் பொறுப்பற்ற தன்மையும் காரணம் என்பதனை நாம் கருத்திற்கொள்ள வேண்டும். மேலும் பாடசாலையில் மாணவர்களினால் அவர்களின் சிறு வயதில் அறியாமல் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் ஆபத்தான நிலைகளையும் தோற்றுவிக்கக்கூடும். எனவே பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பாடசாலை நிர்வாகம் மாணவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அத்துடன் இவ்வாறு சிறு பிள்ளைகளின் அறியாமையினால் நடைபெற்ற விடயங்களை சமூக ஊடகங்கள் வழியாக தவறாக சித்தரிக்கப்படுவதும் தவறான செயலாகும்.